எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், leo படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டராக வருவது நம்ம அர்ஜூன். அவருக்கு நீங்கள் பர்த்டேங்க. அந்த பர்த்டே செலிப்ரேஷன் சூப்பராக ஆகிறதுக்காக leo டீம் வந்து பிளான் பண்ணி ஒரு glimpse வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த glimpse வீடியோ ஃபார்ட்டி செகண்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவில் எக்கச்சக்கமான டீட்டெயிலாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்டார்டிங்லேயே காட்டுறது அந்த பென்ஸ் கார் தான் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லாரி இருக்கும். அந்த லாரி லாரியை பார்க்கும்போது லோகேஷ் அவரோட சிக்னேச்சர் வந்து இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க சொல்லணும். படத்தில் எதுக்கு யூஸ் ஆகும் சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். செகண்ட் பார்த்தீங்கன்னா பென்ஸ் காரோட நம்பர் பிளேட் ஏபி ரெஜிஸ்ட்ரேஷன் தான் இருக்குது. ஸோ ஆந்திர பிரதேஷ் நடக்கிற மேபி அந்த ஃபேக்ட்ரி வந்து ஹைதராபாத்தில் அந்த மாதிரி லொகேஷன் தான் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கார் உள்ளே வரும்போது சைடில் இருக்கவங்களாம் வணக்கத்தை வைக்கிறாங்க. ஸோ ஒரு பயங்கரமான டெரான கேரக்டர் தான் காமிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சீன்லேயே தெரிய வருது. அப்படியே சீன் கட் பண்ணி பேக் சைடில் கிரீன் ஷர்ட்டில் நம்ம அரால் தாஸை காமிக்கிறாங்க. ஸோ இவரோட ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா தாஸ் அண்ட் கோ அந்த ஃபேக்ட்ரியை காமிக்கிறாங்க. ஸோ இதே ஃபேக்ட்ரியை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டனி தாஸ் அவரோட கிளிம்ஸில் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஃபேக்ட்ரியை தவிர வேறு எதுவுமே லோகேஷ் காமிக்க மாட்டாரு. ஸோ பயங்கரமான பிளானோட தான் வந்து கிளிம்ஸோ ரிலீஸ் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் என்ட்ரியாக நம்ம அர்ஜூன் கிரீன் ஷர்ட் போட்டிருப்பாரு. கொஞ்சம் தூரம் உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷர்ட் போட்ட மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம leo படத்தில் ரெண்டு விதமான கதை இருக்குன்றது கிளியர் அண்ட் கட்டாக இதுலேயும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஆண்டனி தாஸோட கிளிம்ஸில் பார்க்கும்போது நம்ம சஞ்சய் டெட் பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் இருப்பார். ஸோ அதே நான் ரெடி சாங்கில் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா யங் லுக்கில் இருப்பார். ஸோ ரெண்டு கெட்டப்ன்றது அதுலேயும் கிளியர் அண்ட் கட்டாக கன்ஃபார்ம் ஆன மாதிரி நம்ம அர்ஜுனும் வந்து ரெண்டு கெட்டப்பில் வராரு, ரெண்டு பாஸ்ட் அண்ட் ப்ரெசென்ட்டில் வராருன்னு சொல்லிட்டு இதுலேயும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பாஸ்ட்ல இருக்க அந்த அர்ஜுனோட லுக்கை வந்து பிளர் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடில் மட்டும் தான் காமிப்பாங்க. ஸோ ஃப்ரண்ட் சைடு காமிக்கும்போது பிளரானால அந்த லுக் வந்து தெரியாது. பட் ப்ரெசென்ட்ல லுக்கே வந்து வெறித்தனமாக இருக்கும். பயங்கரமான கொடூரமான கேரக்டராக வந்து நம்ம அர்ஜுனை காமிச்சிருப்பாங்க. இந்த ப்ரெசென்ட்ல இருக்க ஹரால்ட் தாஸ் வந்து இந்த வீடியோவில் யாரோ கையை வெட்டுற மாதிரி காமிப்பாங்க. பயங்கர கோவத்தோட வெட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ வெட்டும் போது அந்த சீனை பார்க்கும்போது ஒரு கிளியர் அண்ட் கட்டாக என்ன தெரியுதுன்னா நம்ம சாண்டி மாஸ்டரா அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் சாண்டி மாஸ்டர் எதுக்கு கையை வெட்ட போகிறாங்க அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் படம் வந்தால் எப்படி இருக்க போது சொல்லிட்டு. அந்த வெட்டுற சீனை பார்க்கும்போது பயங்கர வெறித்தனமாக கோவத்தோட வெட்டுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ அர்ஜுனோட ஃபேஸ் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. எக்கச்சக்கமான காயெல்லாம் இருக்குது. ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு கேரக்டர் தான் இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தான் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஹரால்ட் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன டைலாக்கும் கொடுத்துருக்காங்க, தெறிக்க அப்படின்னு சொல்லி செம மாசா சொல்லியிருக்காரு. இதை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்து ஹீரோக்கு மட்டும் முக்கியம் இல்லை, வில்லன் கூட இருக்க எல்லாருக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் வந்து படமே மூவ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காரு. செம வெறித்தனமாக இருக்க போது இதெல்லாம் மொத்தத்தையும் பார்க்கும்போது அரால்தாஸோட கேரக்டர் ரோலெக்ஸை பார்த்த மாதிரி இருக்குது. மேபி நம்ம ஹரால்ட் தாஸ் வந்து ரோலெக்ஸோட ஃப்ரெண்டு இல்லைனா வந்து குரு இல்லை சிஷ்யன் அப்படின்ற மாதிரி எதனா ஒரு கேரக்டராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஹரால்ட் தாஸ் ஃபைனலாக தெறிக்கு அப்படி அந்த சீன் சொல்லும் போது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரெஸ்ஸில் பாபு ஆண்டனி நின்றுட்டு இருப்பாரு. கை கட்டின்னு பவ்யமாக இருப்பார். அவரோட விசுவாசியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இவர் அதே சீனை பார்த்தீங்கன்னா ஆண்டனி தாஸ் நம்ம சஞ்சய் டேட்டோட glimpse ரிலீஸ் பண்ணும்போது அங்கேயும் அவர் கூட இருப்பார். சரி, நம்ம ஆண்டனி தாஸ் ஹரால்ட் தாஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியமான விசுவாசமான கேரக்டர்னா பாபு ஆண்டனியா இருப்பார் போல். அந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க கிளிம்ஸில். ஃபைனலாக ஹரால்ட் தாஸ் ஒரு மேட்டரான கேரக்டராக இருக்க போதுன்னு சொல்லிட்டு சின்ன கிளிம்ஸோட காமிச்சிட்டாங்க, ஹிண்ட்டை கொடுத்துட்டாங்க. பார்த்துட்டு நீங்கள் ஆண்டனி தாஸ் பிடிச்சிருக்கா இல்லை அரால்தாஸோட கேரக்டர் பிடிச்சான்னு சொல்லிட்டு மறக்காம கமர்ஷியல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ல மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.